ஒரு வேதியர் வீட்டில் கீரிப்பிள்ளையை வளர்த்து வந்தார். வேதியர் மனைவி தம் குழந்தையை தொட்டிலில் கிடத்திவிட்டு குடத்தில் நீரெடுத்து வரச் சென்றாள். அப்போது நச்சுப் பாம்பு ஒன்று வீட்டிற்குள் நுழைந்தது. கீரி பாம்புடன் போரிட்டு அதனை கடித்துக் கொன்று குழந்தையை காத்தது. தண்ணீர் எடுத்து திரும்பி வந்த வேதியர் மனைவி கீரியின் வாயில் குருதியைக் கண்டாள். அது குழந்தையை கடித்துவிட்டது என்று தவறாக எண்ணி அதன் மீது தண்ணீர் குடத்தை போட்டுக் கொன்றுவிட்டாள். பிறகுதான் கீரியின் தியாகத்தை உணர்ந்தாள். வீடு திரும்பிய வேதியர் தியாகம் செய்த கீரியை கொன்ற பாவியான மனைவியுடன் வாழ விரும்பாதவராக வீட்டை விட்டு வெளியேறினார். அதற்கு முன்னதாக ஒரு ஓலையில் பரிகார ஸ்லோகம் ஒன்றை வடமொழியில் எழுதி கொடுத்தார். தனது அவலத்தை வீதிதோறும் கூறிச் சென்று கொண்டிருந்த அந்த வேதிய பெண்ணை கோவலன் அழைத்தான். அவள் கையில் இருந்த ஓலையின் வாசகத்தை படித்தான். அந்த ஓலையில் சொல்லப்பட்டிருந்த பரிகாரத்தை பெரும் பொருள் செலவிட்டு செய்து கொடுத்தான். அத்துடன் அந்த வேதியரையும் தேடிக் கொணர்ந்து மனைவியுடன் சேர்த்து வைத்தான். இக்காட்சியை இளங்கோவடிகள் தானம் செய்து அவள் தன்துயர் நீக்கி கானம் போன கணவனை கூட்டி ஒல்காச் செல்வத்து உறுபொருள் கொடுத்து நல்வழிப்படுத்த செல்லாச் செல்வன் என்று போற்றுகிறார். பொய் சாட்சி உரைத்து பத்தினி ஒருத்தியை பழிக்கு உள்ளாக்கிய.